வீட்ல என்ன பண்ணுவாங்க? ஓய் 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 ஓய்.
வீட்டில் என்ன பண்ண சொல்லு. நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த?
நானா வீட்டுல சாப்பிட்டேன்.
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
ஏய், ஒரு நிமிஷம்.
ராத்திரி யாரோ தூங்கும்போது அழுதுகிட்டே தூங்குனாங்களாமே யாரு?
நீதான்.
நைட்டு அழுதுகிட்டே தூங்குனாங்களாமே.
இங்க பாருங்க, எங்ககிட்ட கேக்குறீங்க, நீங்க என்ன பண்ணீங்க?
ஆ, எப்போ தூங்கும்போதா?
ஆஹா.
நான்லாம் கண்ணை மூடிக்கிட்டு தானே தூங்குவேன்.
காத்தால.
காத்தால அண்ணன் பிடிக்குமா, பெரிய அண்ணன் பிடிக்குமா? ஆ, அப்படி இல்லை, இங்கே நவீன் பிடிக்குமா, அவினாஷ் பிடிக்குமா? யார் அதிகம் அடிக்கிறது உன்னை? சொல்லு, பேர் சொல்லு.
அவினாஷ்.
அவினாஷ் தான் அடிப்பானா? பப்ளு, உனக்கு தேனுமா பிடிக்குமா பிடிக்காதாடா?
பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காதா? எவ்வளோ?
பிடிக்கவே பிடிக்காதுன்னா
அதான் எவ்வளோ பிடிக்காது? இப்போ பிடிக்குன்னா எவ்வளோ பிடிக்கும்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி எவ்வளோ?
ரெண்டு உலகம்.
ஆ, ரெண்டு உலகம் அளவுக்கு பிடிக்காது.
இது ரெண்டு உலகம் சேர்த்து
உனக்கு தேனம்மா பிடிக்குமாடா?
பிடிக்கும்.
எவ்வளோ?
ஒரு சேம் ரெண்டு ரெண்டு உலகம்.
ரெண்டு உலகம். ரெண்டு உலகம் அளவுக்கு உனக்கு பிடிக்கும், ரெண்டு உலகம் அளவுக்கு உனக்கு பிடிக்காது. சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு?
நீங்க யாரு? நீங்க தானே?
இப்போ ராத்திரி 12 மணிக்கு யாருன்னா லைட் போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்களாடா? என்னடா இது பசங்க? இப்போலாம் நைட்டு தெரியுமா?
ஆமா.
பின்ன நைட்டு 12 மணிக்கு லைட் போட்டுக்கிட்டு சாப்பிட்றீங்களே, நியாயமா? இப்போ அமெரிக்காவில் ராத்திரி 12 மணிடா, இந்த நேரத்தில் ஏஞ்சி சாப்பிட்றீங்களே. ஓ, இந்தியா டைம் நினச்சிட்டு பசி எடுத்துக்கிச்சா உங்களுக்கு?
ஆமா,
ஓ, இந்தியாவில் மத்தியானம்
நாங்க அமெரிக்கால இருக்கலாம். ஆனா நாங்க இந்தியன்ஸ்.
அமெரிக்காவில் இருந்து இந்தியன்ஸாக இருந்தால் ராத்திரி 12 மணிக்கு ஏஞ்சி சாப்பிடுவாங்களா? என்னடா கொடுமைப்படுத்துறீங்களா டேய்?
இது எங்க, நாங்க தான் இந்தியன்ஸ் ஆச்சே. இது எங்க டைமிங் இது?
இந்தியன் டைம் கரெக்டா? ஆனால் அமெரிக்காவில் தானே இருக்கிறீங்க. பின்ன நீங்கள் அமெரிக்கா
ஆனா நாங்க என்ன அமெரிக்கன்ஸா என்ன? நாங்க இந்தியன்ஸ் தானே.
என்னடா இது குழப்புறாங்க?